நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
Theni மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் அந்த ஜெயக்குமார் அவர்கள் வீரர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைத்து Naam Tamilar Katchi பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட Naam Tamilar Katchi பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக முன்னெடுத்திருக்கின்ற மண்டல செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பும் அனுமதி வழங்கிய நம்முடைய காவல்துறை அதிகாரி உதயகுமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் Naam Tamilar Katchi எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைநகரிலே கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்சார கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு இதனை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் Naam Tamilar Katchi கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுபோக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாமல் ஒரு ரூபாய் கூட கொடுக்காமல் எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்ற மைக் சின்னத்திற்கு வாக்களித்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.